ஹோமியோபதி மருத்துவம். இன்று நாம் பார்க்க போவது வண்டுகடி படர்தாமரை. இது நமக்கு ஒரு சோதனையான ஒரு வியாதி. உயிருக்கு ஆபத்து இல்லை, உயிர் போயிட்டாலும் பரவாயில்லை. ஆனால் இது சித்திரவதை. இது படர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். உடல் உள்ள பாய்சன் ஏதாவது வண்டு கிண்டு கடிச்சிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா ஏதாவது ஒரு பாய்சன் ஏற்படும். இதனால் 10 மாதிரி படர்ந்துக்கிட்டே வந்துக்கிட்டு இருக்கும். அது நமக்கு ஒரு சித்திரவதையாக இருக்கும். இது இந்த நோயோடு இருக்கிற பதில் நம்ம செத்து போயிடலாமேங்கிற ஒரு எண்ணம்லாம் வரும். இதற்கு முதலில் நாம் சல்பர் கொடுக்க வேண்டும். சல்பர் கொடுத்தான்னா ரத்தத்தை சுத்தப்படுத்தும். நமக்கு அந்த சிம்டம்ஸுகள் தெரியும். அந்த சிம்டம்ஸுக்கு தக்கன முதலில் சல்பர் கொடுத்து ஒரு நாள் பார்க்கணும். அடுத்தாற்புள்ள பாசலினம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அது ஒரு விதமான பாய்சனுக்கு. டெல்லூரியம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அது ஒரு விதமான பாய்சனுக்கு. இந்த ரஸ்டாக்ஸ் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அது மேலுக்கெல்லாம் வலிக்கும், அதே சமயத்தில் 10 இருக்கும். அது இந்த இதுக்கு இடையில இடை மருந்தாக சல்பர் 1M 15 நாளைக்கு ஒருக்க கொடுக்கணும். அதுக்கடுத்தாப்புல இந்த 10 முகத்தில் வந்திருக்கும். சில பேருக்கு மூஞ்சி பூரா வந்திருக்கும், காந்தும், பார்க்கறதுக்கு அசிங்கமாக இருக்கும். அவங்கள தான் அந்த நம்மகிட்ட வந்து சொல்லும்போது அவ்வளோ சங்கடமாக இருக்குது. இவ்வளவு சங்கடப்படுறதை விட செத்துட்டா தேவையில்லையே சார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அந்த முகத்தில் வர்றதுக்கு டெல்லூரியம் அப்படின்னு. இதுக்காக தான் நான் அடிக்கடி ஹோமியோபதி டாக்டரை பாருங்கன்னு சொல்கிறதுக்கு காரணமே, ஒவ்வொரு சிம்டம்ஸுக்கும் தனித்தனி மருந்து உண்டு. அப்படி சாப்பிட்டால்தான் உங்களுடைய நோய் சுகமாகும். நீங்கள் பொதுவாக காய்ச்சலுக்கு, மண்டக்குத்துக்கு, 10க்கு அப்படின்னு இப்போ ஆங்கில மருந்தை சாப்பிட்றது போல் இதை சாப்பிட்டீங்கன்னா இதனுடைய பலன் கிடைக்காது. அதற்கான சிம்டம்ஸுக்கான சரியான மருந்து கொடுக்கும் பொழுது தான் நோய் சுகமாகும். அப்படி இல்லைன்னா உடலில் ஒன்றும் செய்யாது. நீங்கள் வழக்கமாக இருக்கும், வேறு ஏதாவது அந்த மருந்துக்குடைய சிம்டம்ஸை உருவாக்கும்.
அந்த சிம்டம்ஸை உருவாக்கும் போது தான் நாம் இடையில ஒரு சல்பரை கொடுத்தோம்னா அந்த மருந்தினுடைய பவர் அடிபட்டு போகும். திரும்ப புதுசாக ஒரு சிம்டம்ஸ் வரும். அதுக்கு தகுந்த வண்டி மருந்தை கொடுக்கணும். இந்த விஷகடியினால் வருகிற படர் தாமரை அப்படிங்கும்போது அது பல விதங்கள் இருக்குது. நீங்கள் கொஞ்சம் ஹோமியோபதி மருத்துவரை பார்த்து கொஞ்சம் பொறுமையாக சாப்பிடணும். சில ஆங்கில மருந்து சாப்பிட்டா உடனே காஞ்சி போகும், மூணாம் நாள் பழையபடி தழுத்து வந்துடும். ஆனால் ஹோமியோபதி மருந்து நீங்கள் தொடர்ந்து எடுத்து பொறுமையாக அந்த டாக்டர்கிட்ட கூடன்னா கூட இருக்குது, குறையன்னா குறையா இருக்குது, அதான் எனக்கு இந்த வேறு ஒரு சிம்டம்ஸ் உருவாகிருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அவங்க அதுக்கு தகுந்த மருந்தை கொடுத்து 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 உங்களை பூரண சுகம் கொடுத்துவிடும். ஆனால் சைடு எஃபெக்ட்டு ரியாக்ஷன் எதுவுமே வராது, நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே இந்த வியாதிக்கு நீங்கள் பொறுமை கடைப்பிடிப்பது அவசியம். வந்தால் ஒரு மருந்தை சாப்பிட்டோம் சரியாக போச்சு அப்படிங்கிற நிலைமையில் தான் இன்றைக்கி இருக்குது. ஆனால் பொறுமையோடு சாப்பிட வேண்டிய நோய்க்கு பொறுமையாக தான் சாப்பிடணும். அந்த பொறுமையாக அந்த அந்த மருத்துவருக்கு கண்டுபிடிக்கிறதுக்கு நீங்கள் வழிகாட்டி, நீங்கள் தான் வழிகாட்டி. மருத்துவர் ஒன்றும் சுகமாக்கல, உங்கள் சிம்டம்ஸை நீங்கள் சொல்ல போறியா, அதுக்குண்டு அந்த மருந்தை தூக்கி கொடுக்க போகிறாரு. ஆகவே இந்த படர் தாமரை அப்படின்னு வரும்பொழுது அதில் பல விதங்கள் இருக்குது. அதற்கு தகுந்த மருந்தை ஹோமியோபதியில் நாடி நீங்கள் சாப்பிட்டால் பூரண குணமாகும் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.